என் பேர் ஓவியர் ரவி பேலட். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இங்க Nagapattinamத்துல வந்து பொன்னி சித்திரக்கடல் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து வச்சிருக்காங்க. இந்த அமைப்போட நோக்கம் வந்து இங்க வந்து என்னை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்க வாங்க, ஒரு நாள் இங்க வந்து கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து என்னன்னா ஒரு கலவையான ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் கொஞ்சம் பெரியவங்க அப்படின்னு ஒரு கலவையான ஒரு மக்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கலாம்னா முதல்ல யோசிச்சேன், இது என்ன மாதிரி இருக்க போதோ என்னன்னு ஒரு இதோட. அப்ப அதுக்கப்புறமா கொஞ்சம் கேள்விப்பட்டேன், இதெல்லாம் வந்து என்னென்ன மாதிரிலாம் பண்றாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப இதுல கலந்துக்கணும் ரொம்ப ஆர்வமாகவும் ஆயிடுச்சு. இங்க வந்து பார்க்கும்போது நான் ரொம்ப சாதாரண நினைச்சு வந்தேன். ஆனா இங்க வந்த பின்னாடி இவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள், இவங்க முன்னெடுக்கிற விஷயங்கள் எல்லாம் என்னை உண்மையிலே ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுத்துச்சு. என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முன்னெடுத்து செய்யறது எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சிரமம்ன்றது வந்து ஆஹ் இந்த விஷயங்களை முன்னெடுத்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதுல நிறைய நடைமுறை சிக்கல்லாம் இருக்கு. அதனால வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பாக்குறேன். எப்பயுமே வந்து ஒரு சொசைட்டில வந்து கலை செயல்பாடுகள் தான் வந்து ஒரு மனுஷனை வந்து ஒரு மேம்படுத்த மேம்படுத்தும் ரொம்ப முழுமையா நான் நம்பக்கூடிய ஒரு ஆள். அதுல வந்து குறிப்பா என்னன்னா ஓவியக்கலையை வந்து ஆஹ் செய்யறதுக்கு ஒரு வழக்கமான ஒரு ஒரு ஃபார்மலா பண்ணாம உண்மையிலே ஒரு ஒரு படைப்பாற்றலை வந்து அவங்ககிட்ட வந்து எப்படி நம்ம வெளிக்கொணர முடியும், எப்படி வெளிக்கொணரலாம் அப்படின்றதுக்கு ரொம்ப மெனக்கடுறாங்க. மெனக்கெட்டு அதுக்கான பாருங்க, நான் மதுரையில இருக்கேன், என்னைய கண்டுபிடிச்சு வந்தா சரியா இருக்கும் அப்படின்ற அப்படின்னு நினைச்சு என்னைய கூப்பிட்டுருக்காங்கன்னா அப்ப இவங்களோட தேடல் வந்து ரொம்ப முக்கியமா ஒரு ஆர்வத்தோட இருக்காங்க. இங்க வந்து நான் இந்த இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவும் ஒரு ஆர்வமா இருக்காங்க, ரொம்ப ஒரு உத்வேகமா இருக்காங்க. இங்க இருக்கிற ஓவிய ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க, அவங்களும் வந்து எந்த ஒரு ஈகோவும் இல்லாம எல்லாருமே ஒரு ஒரு சகோதரத்துவ மனப்பான்மையோட இதை நல்லபடியா செய்யணுமே அப்படின்ட்டு அவங்க நேரங்களை எல்லாம் ஒதுக்கி ஆஹ் இதுக்காக வந்து ஒரு ரொம்ப ஒரு மெனக்கட்டு ரொம்ப ஒரு அர்ப்பணிப்பான அவங்களுடைய ஆஹ் அவங்களுடைய பொன்னான நேரத்துல இருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல இருந்து இந்த பிள்ளைங்களை எப்படி டெவலப் பண்ணி கொண்டு வரன்றதுல ரொம்ப ஆர்வமா ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்னும் ரொம்ப முக்கியமானது என்னன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து ஆஹ் நான் ரொம்ப வியக்கிறேன். என்னன்னா நீங்க வந்து பொதுவாகவே மாவட்ட ஆட்சியர்கள்லாம் வந்து என்ன விஷயத்த கவனம் செலுத்துவாங்கன்னா அபிஷியலா இருக்கிற விஷயங்கள் என்னவோ அந்த எல்லைக்குள்ள அதை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இவர் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு ஒருத்தரா இருக்காரு. எப்படின்னா அந்த கலை செயல்பாடுகள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றதுல வந்து அவருக்கு ரொம்ப ஒரு ஒரு மேம்பட்ட ஒரு ஒரு புரிதல் இருக்கு.
இல்லைன்னா இவர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவ்வளவு ஒரு ஆர்வத்தோடையும் இவ்வளவு ஒரு ஒரு முனைப்போடையும் இதை செய்வாங்களா அப்படின்றது எனக்கு என்னமோ எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் நடக்கல. ஆஹ் உதயசந்திரன் இருந்தார். அவர் வந்து மதுரையில வந்து இந்த புத்தக திருவிழாவெல்லாம் அவர் முன்னெடுத்து செஞ்சாரு. இப்போ வரைக்கும் அவருடைய பேர் வந்து நிலைச்சு. அதே மாதிரி இந்த ஆஹ் பொன்னி சித்திர கடல் அப்படின்ற அமைப்பும் பாத்தீங்கன்னா இது இதோட ஆஹ் என்ன சொல்றது, இது வந்து இன்னைக்கு ஒரு விதை தான் போடுறாங்கன்ற மாதிரி இருக்கு. இனி இதெல்லாம் வந்து பெரிய அளவுல டெவலப் ஆகி இவங்கெல்லாம் ஒரு இங்க இருந்து போனவங்க வந்து ஒரு பெரிய அளவுல வந்து வருவாங்கன்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு பெரிய காலம் பிடிக்கும். அந்த காலம் வந்து அந்த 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 காலத்துக்கு அப்புறமா வந்து அவங்க வந்து இந்த ஆஹ் இந்த அமைப்பை பத்தி அவங்க என்ன மாதிரி நினைவு கூறுவாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் அதை பத்தி ஒரு பெரிய ஒரு ஒரு எவ்வளவு முக்கியமான ஒரு வேலை செஞ்சாங்கன்றது அப்புறம் புரியும். ஆஹ் இப்போதைக்கு வந்து அது வந்து பெருசா நம்ம இங்க உள்ளவங்களுக்கு அவ்வளவு பெரிய ப பரிச்சயமாவோ அது அதோட முக்கியம் எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. இதோட இது வந்து இது என்னன்னா ரொம்ப ஒரு லேட்டாதான் இதோடைய உம் இதோட பலன் வந்து தெரிய வரும். அப்போ அப்பதான் இந்த இந்த வேலையோட பிரம்மாண்டம் என்னன்றது அப்பதான் புரிய வரும் அப்படின்றது என்னுடைய ஒரு நம்பிக்கை இருக்கு. இது மேலும் ரொம்ப தொடரணும். இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ஆஹ் சந்தோஷமாகவும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருக்கு. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பு. இது மாதிரி தமிழகம் எங்கும் இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு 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 அழகான ஒரு சமுதாயத்தை வந்து நம்ம உருவாக்க முடியும், கொண்டு வர முடியும் அப்படின்றது என்னோட ஆழ்ந்த நம்பிக்கை.